Purananuru padal. முள் எயிற்று மகளிர். பாடியவர், பாடப்பட்டோர், திணை, துறை தெரிந்தில. கார் எதிர் உறுமின் உரை கல்லென. ஆருயிர்க்கு அலமரும் ஆறாக் கூற்றம். நின்வரவு அஞ்சலன் மாதோ நண்பர். கேள்வி முற்றிய வேள்வி அந்தணர்க்கு. அருங்கலம் நீரொடு சிதறிப் பெருந்தகைத். தாயின் நன்று பலர்க்கு ஈத்துத். தெருநடை மாகளிரொடு தன். அருள் பாடுநர்க்கு நன்கு அருளியும். உருள்நடை பிரேயர் ஒன்னார் கொன்றுதன். தாள் சேருநர்க்கு இனிது ஈத்தும். புரி மாலையர் பாடினிக்குப். புலன் தாமரை பூம் பாணரொடு. கலந்தலைஇய நீள் இரு கையால். பொறையொடு மலிந்த கற்பின் மான் நோக்கின். வில் என விளங்கிய புருவத்து வல்லென. நல்கின் நாணஞ்சும் முள் எயிற்று மகளிர். அல்குல் தாங்கா அசை மெல்லென. கலங்கலந் தேறல் பொலங்கலத்து ஏந்தி. அமிழ்தென மடுப்ப மாந்தி இகழ்விலன். நில்லா உலகத்து நிலையாமை நீ. சொல்லா வேண்டாத் தோன்றல் முந்து அறிந்து. முழுது உணர் கேள்வியன் ஆகலின் விரகினானே. சிதைந்த பாடலில் பொதிந்துகிடக்கும் செய்திகள்: கூற்றத்தைக் கண்டு அஞ்சமாட்டேன் என்று அவன் கூறுகிறான். காரணம் அரிய பொருள்களை அந்தணர்களுக்கு நீரில் தாரை வார்த்துக் கொடுத்தானாம். மற்றவர்களை தாயைவிட மேலாகப் போற்றினானாம். தனைப் பாடியவர்களுக்குத் துள்ளியோடும் குதிரைகளையும் யானைகளையும் வழங்கினானாம். அவனது தாளைப் பணிந்தவர்களுக்கும் அப்படி வழங்கினானாம். பாணர்க்கும் பாடினியர்க்கும் பொன்னாலான மாலைகளையும் தாமரைகளையும் வழங்கினானாம். அவர்களோடு அளவளாவிக் கொண்டு கலந்திருந்து மகிழ்ந்தானாம். புருவப் பொலிவும் நா நலமும் புன்னகை பூக்கும் பல்லழகும் கொண்ட மகளிரின் அல்குல் இடை தாங்க முடியாதபடி அசைத்து மகிழ்ந்தானாம். பொன் கிண்ணத்தில் அவர்கள் தந்த அமிழ்தத்தைப் பருகி மகிழ்ந்தானாம். இப்படி நிலையில்லாத உலகிலேயே நிலைபேறுடைய நல்லன செய்தும் நல்லன துய்த்தும் வாழ்ந்து விட்டானாம். எனவே யமனைக் கண்டு அஞ்சமாட்டானாம். இப்பாடல் கொடிய யமனைக் கண்டு தான் ஏன் அஞ்சப் போவதில்லை என்பதற்கான காரணத்தை ஒருவன் கூறுவதாக அமைந்துள்ளது. அவன் அந்தணர்களுக்கு அரிய பொருட்களை தானமாக அளித்து மற்றவர்களை தாயினும் மேலாக மதித்து தன்னை புகழ்ந்தவர்களுக்கு குதிரை, யானை போன்ற பரிசுகளை வழங்கினான். பாணர்கள், பாடினியர்களுக்கு பொன் மாலைகள் தந்து அவர்களுடன் கலந்து மகிழ்ந்தான். அழகிய பெண்களுடன் இன்புற்று அவர்கள் அளித்த பானங்களை அருந்தி சந்தோஷமாக வாழ்ந்தான். நிலையற்ற இவ்வுலகில் நிலையான நன்மைகளை செய்தும் அனுபவித்தும் வாழ்ந்ததால் யமனுக்கு அஞ்சமாட்டேன் என்கிறான்.
தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.